வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதியே நமக. 12ஆம் பாவம் விரய பாவம். இதில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம். ரிஷபத்துக்கு 12ஆம் பாவம் விரய பாவமாக வந்து சூரியனோட மேஷ வீடாக வரும். இந்த மேஷ வீட்டில் வந்து செவ்வாய் மூல திரிகோணம் ஆட்சி, சனி பகவான் நீசமாவார், சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உச்சம் அப்படிங்கிற வலிமை அடைவார். ஸோ இவங்களுக்கு அந்த 12ஆம் அதிபதி திசை, அதாவது செவ்வாயோ இல்லாட்டி அந்த 4ஆம் அதிபதி 12ஆம் வீட்டில் இருந்தாலோ எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஈவன் சனி பகவான் நீசமானாலும் இது ஒரு வகையில் நல்லது. பட் அவருக்கு முறையான நீச பங்கம் அப்படிங்கிறது கிடைக்கணும். சனி பகவான் செவ்வாய் வீடுகள் பரிவர்த்தனையில் இருந்தாலும் சரி, இல்லை அந்த இடத்துல குரு பார்த்தாலும் சரி, இல்லாட்டி அந்த சனிக்கு கூடவே வந்துட்டு சூரியன் இருந்தாலும் சரிதான். சனி சூரியன் பகையாயிற்று அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கலாம். பட் பகையானாலும் ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கண்டிப்பாக கொடுப்பார். இதில் கவனிக்கப்பட வேண்டிய அம்சம் என்னென்னா வந்துட்டு அந்த கிரகத்தில் இணைவு எவ்வளோ தூரம் இருக்குங்கிற பொறுத்து அந்த ஜாதகரோட வெற்றி தோல்விங்கிறது வந்துட்டு லட்சத்துலேருந்து கோடி வரைக்கும் மாறிட்டே வரும். ஸோ பொதுவாக 12ஆம் அதிபதி வந்துட்டு செவ்வாயோட வீட்டில் இருக்கிறப்ப வந்துட்டு ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையிலையும் கட்டில் சுகத்திலையும் ரொம்ப பிரமாதமாக செயல்படுவார். மனைவியை சந்தோஷப்படுத்த விஷயங்கள் என்ன இருக்கோ எல்லாமே செய்வார். ஏன்னா லக்னாதிபதி சுக்கிரன், ஸோ மனைவிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நறுமணம் கமலும் வாசம் அப்படிங்கிறது என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய ஆடம்பர செலவுகள் பண்ணுவாங்க. நிறைய காரு, அதுக்கப்புறம் வந்துட்டு பங்களா, ஃபார்ம் ஹவுசஸ்ஸு, இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு நிறைய விரயம் பண்ணுவாங்க. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாட்ரி ரேஸு, சூதாட்டம், சீட்டாட்ட கிளப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஜாதகருக்கு ரொம்ப ஈடுபாடு நிறையா இருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு இந்த சுபவிரயம், நண்பர்களுக்காக செலவு செய்தல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா புதன் வந்துட்டு இவருக்கு ஆத்ம நண்பர், பக்கத்து வீட்டுக்காரர் அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அது மூலிமா ஜாதகருக்கு வந்து நிறைய விரயமாகும். அந்த விரயத்தினாலேயே வந்துட்டு அவருக்கு பெரும் புகழும் பெயரும் கண்டிப்பாக உண்டு. ஸோ விரய பாவத்தின் மூலிமா நமக்கு பல நல்ல பலன்கள் உண்டு. அதே மாதிரி ஜாதகர் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு அப்படின்ட்டு பல இடத்துல ட்ராவல் பண்ணுவார். இவன் அங்கேயே வேலை கிடச்சி கூட சம்பாதிச்சு சூப்பராக இருப்பார். நன்றி.